ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீ. குரூப் 4 நம்ம எல்லாம் எப்படி சேர்ந்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டம் தான் இது. ஃபஸ்ட்டு வந்து படிக்கணும் அப்படின்னு தான் எண்ணம் வரணும். படிக்கணும், ஒரு 2 நாள் படிக்கிறது, அடுத்து விட்டுறது, அடுத்து ஒரு 2 நாள் படிக்கிறது. ஏன்னா நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். படிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும். அந்த எண்ணம் வந்து தொடர்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். ஒரு கோலை செட் பண்ணிவிட்டு அதை வந்து மையமாக வச்சு நம்ம இங்கேருந்து பயணித்தா தான் அந்த கோலை போய் நம்ம ரீச் பண்ண முடியும். எதுவுமே இல்லாமல் நான் பயணிக்கிறேன் பயணிக்கிறேன்னா போய்கிட்டே தான் இருக்கும். நம்மளோட இலக்கு வந்து நம்ம நிர்ணயிக்கவே இல்லை. இலக்கை நிர்ணயித்தா தானே நம்ம பயணத்தை தொடர்ந்து அங்கே போய் முடிக்க முடியும். அதனால் ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். அப்புறம் சிறிய தொடக்கம். ஏன்னா யோசித்துக்கிட்டே இருந்தோம்னா, இப்போ நான்லாம் நிறையா டைம் ஒரு யூடியூப் பார்ப்பேன், இந்த இதில் சேரணும், அப்புறம் அதை விட்டுப்புட்டு இன்னொன்று நான் ஒரு இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு சின்ன தொடக்கம் யோசிச்சுட்டு முடிவு பண்ணிவிட்டு ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சுட்டு அடுத்து வந்து புக் கலெக்ஷன். ஃபஸ்ட்டு இருக்கிற புக்கை வச்சு நம்ம படிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே புக்கு எது எது இல்லை, எங்கே எங்கே வாங்கணும், அதெல்லாம் யோசித்து புக்கை வந்து என்ன பண்ணணும், கலெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து சிலபஸ் அண்ட் மார்க். சிலபஸ் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, யூனிட்டையும் மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ எந்த யூனிட்டில் எவ்வளோ மார்க் கேட்டிருக்காங்க, எதுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு கொஞ்சமாக முக்கியத்துவம் கொடுத்தா போதும், அந்த மாதிரி யோசித்து ஃபஸ்ட்டு சிலபஸையும் பார்த்துக்கிறணும். அட் the same time இப்போ எந்த யூனிட்டில், இப்போ தமிழில் வந்து 7 யூனிட் இருக்குது, ஜிகேயில் வந்து 6 மேக்ஸ் சேர்க்காம. இப்போ மேக்ஸில் வந்து ஆப்டிடியூட், ரீசனிங்னு தனித்தனியாக பிரிச்சுருக்காங்க. ஸோ எந்த இதில் வந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க ஜிகேலையும் தமிழ்லையும் சொல்லி அனலைஸ் பண்ணி அந்த யூனிட்டுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து நம்ம படிக்கணும். இப்போ ஒரு நாள் நம்ம படிக்கிறோன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கிடைக்குதுன்னா 3 ஹவர்ஸில் 1 hour Tamil, 1 hour maths, 1 hour வந்து ஜிகே, இப்படி எல்லாத்தையும் கலந்து படிக்கணும். அப்போ தான் கொஞ்சமாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரே பாடத்தை படிக்கிற மாதிரி போர் அடிக்காது, கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாகவும் படிக்க முடியும். அதுமாதிரி படிக்கிறோம், ஒரு இது முடிக்கக்குள்ளேயுமே இப்போ அதே மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடாது. ஒரு லெசன் எடுக்கணும்னா அந்த லெசனை முடிச்சுட்டு இன்னொரு லெசன் போகணும். இப்போ நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படித்தோம்னா நம்ம இது முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நம்ம மைண்டுக்கு வருமே தவிர இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ஒரு சொல்கிறேன், சிக்ஸ்த்தே எடுத்துக்கலாம். ஏன் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து போகிறோன்னா கொஞ்சம் கம்மியான கண்டென்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு என்ன ஆகும், அப்பாடா சிக்ஸ்த்து முடிச்சிட்டோம், ஒரு கிளாஸ் முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது ஒரு கிளாஸ்னால் 9 யூனிட்ஸ் பார்றா, நம்ம 9 யூனிட்ஸ் முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நம்மளுக்கு நம்மளே பாசிட்டிவ் ஒரு சியரப் பண்ணுறதுக்காகத்தான் லோயர் கிளாஸ்லேருந்து போகிறது. அது நம்ம கொஞ்சம் வேகமாகவும் முடிச்சிடுவோம். அதுலேயே நம்ம என்ன பண்ணணும், குறிப்பிட்ட இதில் ஃபுல்லாக படிக்கணும். இப்போ சிக்ஸ்த்து சின்ன பாடமாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் கொடுக்கணும். அப்போ தான் அதுலேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியணும். அதுக்காகத்தான் ஸ்டார்டிங் படிக்கும்போது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்காதீங்க, அப்படியே ஸ்டார்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு செல்ஃப் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு லெசன் முடிச்சுட்டு புக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு நானாக கேள்வி கேட்பேன், அதுக்கு நானாக பதில் சொல்லுவேன். அப்படி இல்லாட்டி ஏதாவது யூடியூப் சேனலில் இப்போ இந்த லெசனுக்கு ஏதாவது டெஸ்ட் சீரீஸ் போட்டிருப்பாங்க. அதை என்ன பண்ணுவேன்னா, ஹெட்செட் போட்டுட்டு அவங்க ஆப்ஷனை பார்க்காமையே ஆன்சர் பண்ண முடியுதா அந்த டெஸ்ட்டுக்காக நான் 4 ஆப்ஷன் இல்லாமையே கொஸ்டின் கேட்டால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவேன். அதனால நான் ஓரளவுக்கு டெஸ்ட் பார்ப்பேன். மேக்ஸிமம் நான் வந்து துரோணா அகாடத்துலேருந்து அருள் சாரோட கிளாஸும் ஷோபா அகாடமிலேருந்து கிருஷ்ணன் சாரோட டெஸ்ட்டும் அட்டன் பண்ணியிருக்கேன். அது கூட சேர்ந்து இப்போ மின்னல் வேக கணிதத்தில் லாஸ்ட்டு இப்போ தமிழுக்கு வந்து ஒரு 25 செட் கொஸ்டின் பேப்பர் வந்து இது பண்ணாங்க. அதையும் வாங்கி அப்பப்போ போட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி அப்பப்போ டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அதே மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, மறந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து நம்ம மூளையோட ஃபங்க்ஷனே அப்படி தான், குறிப்பிட்ட அளவு தான் ஸ்டோர் பண்ண முடியும். நம்ம ஒரு சிக்ஸ்த்தில் படித்ததை இப்போ கேட்டால் நம்மளால் சொல்ல முடியுமா? இல்லாட்டி சிக்ஸ்த்தில் எந்த டீச்சர் வந்து எந்த நாளில் எந்த பாடம் நடத்துனாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் நம்மளோட பேர், நம்மளோட ஊர், நம்ம ஃபோன் நம்பர், நம்ம அப்பா பேர் இதெல்லாம் சொல்கிறோம். ஏன்னா அது வந்து நம்ம அடிக்கடி கேட்டு நம்மளுக்கு வந்து அது கேட்டோன்னே நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி படிக்கும்போதும் எந்த விஷயங்கள் நம்மளுக்கு அதிகமாக தேவைன்றதை அதை திரும்ப திரும்ப படிக்கணும். நம்ம இந்த ஷெட்யூல்லே மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான், மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் போட்டு நம்ம படிக்க போகிறோம். மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் கலந்து படிக்க போகிறோம். படிச்சுட்டு சாட்டர்டே வந்து அதை ரிவிஷன் பண்ண போகிறோம். சண்டே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்குள்ளேயே செல்ஃப் டெஸ்ட், நம்ம எல்லாம் சேர்ந்து வேணால் ஆன்லைன் டெஸ்ட் போடலான்னாலும் போடலாம். எல்லாம் கலந்து டிஸ்கஷன் மாதிரி எல்லாம் சேர்ந்து பண்ணலான்னு பண்ணலாம். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம ஒரு நாள் படிச்சுட்டு திரும்ப விடக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தொடர்ச்சியான முயற்சி தான் நம்மளை என்ன கொண்டு போய் நிற்கும், வெற்றியின் வாசப்படியில் போய் நிற்கும். தொடர்ச்சியாக வேணும். சில பேர் 6 வருஷம் படிக்கிறவங்க இருக்காங்க, சில பேர் 5 மாதத்துல கிளியர் பண்ணிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. என்னென்னா அவங்களோட கவனம் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ நான்லாம் படித்தேன்னா அரை மணி நேரம் படிப்பேன்னா என்னோடய மைண்ட் எங்கேயா போயிடுச்சுன்னா நான் அது பின்னாடியே போயிடுவேன். அப்புறம் அதை பிடிச்சி இழுத்துட்டு வந்து திரும்ப நான் படிப்பில் உட்கார வைக்கணும். அந்த மாதிரி வேலை இருக்கும். அதனால் கவனம் வந்து படிப்பில் ஃபுல்லாக இருந்தால் ஈஸியாக இது பண்ணலாம். அதேமாதிரி படித்தாலும் படிக்காட்டியும் இப்போ ஒரு டெஸ்ட்டு வாங்க டிஸ்கஸ் பண்ணலாம், கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஸ் பண்ணலான்னா படித்தாலும் படிக்காட்டியும் அதில் கலந்துக்கிறணும். கலந்துக்கிட்டால் மட்டும்தான். அதே மாதிரி எனக்கு 1 மணி நேரம் கிடச்சா தான் படிப்பேன், எனக்கு வந்து ஒரு கொள்ள நேரம் கிடச்சா தான் எனக்கு படிக்கிற மைண்ட் செட்டப் வரும் அப்படின்றதெல்லாம் இனிமேல் விட்டுருங்க. கிடைக்கிறது எவ்வளோ நேரமோ, 10 நிமிஷம் இருந்தாலும் ஒரு 5 திருக்குறள் படிச்சிட மாட்டிங்களா? அதே மாதிரி இந்த தடவை இருக்கிற இலக்கணம்லாம் புரிஞ்சுக்கிட்டால் போதும். 1/4 மணி நேரம் கிடைக்குதா, சுற்றெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் இது பார்க்கலாம். ஒவ்வொரு டாப்பிக்காக இருக்குது. இப்போ உரைநடை பகுதினா ஒரு உவேசாவோ இல்லை ஒருத்தவங்கள பற்றி படிக்கிறதுக்கோ தமிழ் தொண்டை பற்றி படிக்கிறதுக்கோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் தேவைப்படும்னு வச்சுக்கலாம். ஆனால் இலக்கணத்தில் வந்து ஒரு சின்ன டாபிக் எடுத்துக்கணும்னா அதுக்கு வந்து மினிமம் அதான் சொல்கிறேன், இப்போ சுற்றெழுத்துக்கள் எடுத்துக்கலாம், வினா எழுத்துக்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் படிக்க 5-10 நிமிஷமே அதிகம் தான். ஏன்னா அது ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம், புரிஞ்சுக்கிறது தான் போகிறோம். புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அதிகமாக டைம் எடுக்காது. நம்ம வந்து இப்போ கிளாஸ் வைஸாக தான் போக போகிறோம். Class wise plus syllabus topic அப்படின்னு சொல்லி கலந்து தான் நம்ம போக போகிறோம். நெக்ஸ்ட்டு நமக்கு கிடைக்கிற நேரத்தை படிக்காமல் நமக்கு நேரத்தை வந்து நம்மளே என்ன பண்ணிக்கணும், உருவாக்கிடணும். இப்போ வந்து குரூப் 2 எக்ஸாம் போய்கிட்டு இருக்கனால நிறையா யூடியூப் சேனலில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து இன்னும் போடலை. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் குரூப் 4 எப்போன்னே தெரியலைல்ல, அதனால் குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா ஃப்ரீ டெஸ்ட் போடுவாங்க. நம்ம எல்லாமே சேர்ந்து எழுதலாம், நம்ம சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம், சேர்ந்து படிக்கலாம். இப்போ வந்து இன்னும் நோட்டிஃபிகேஷன் விடலை, வேக்கண்ட் எவ்வளோன்னு தெரியாது, வருமா வராதா அப்படி எதுவுமே தெரியாது. இருந்தாலும் நம்ம அந்த டயத்தில் நம்ம படிக்கிறத விட நம்ம சொல்லுவாங்கள்ல, முயல் வந்து தானோ வேகமாக இருக்குன்ற ஒரு ஆணவத்தில் வந்து தோற்று போயிடும். ஆமை வந்து நம்ம மெதுவாக போகணும், மெதுவாகத்தான் போகணும்னு தெரியும். ஆனால் அதுதான் என்ன பண்ணும், தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோடு பயணித்து ஜெயிச்சிடும். அந்த மாதிரி தான் என்னைய மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் 2 குழந்தைங்க இருக்கவங்க வந்து அவங்களுக்கு வந்து போதுமான வந்து நேரம் கிடைக்காது. கிடைக்கிற நேரத்தை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடைசியில் நாங்கள் வெற்றியோட படிக்கு நாங்கள் போகணும்னு நினைக்கிறோம்.
இப்போ இருந்து படிப்போம். ஆமை மாதிரி மெதுவாக போயாவது நம்மளோட இலக்கை அடையணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். 2006 26 குரூப் 4 வந்து நமக்கானதாக இருக்கணும். வாங்க, எல்லோரும் சேர்ந்து படிக்கலாம். அதாவது படிக்கணுன்றது எண்ணமே நம்மளுக்கு வெற்றியை தரும். சேர்ந்து நம்ம படிக்கிறோம், ஜெயிக்கிறோம். Thank you. நான் உங்கள் ஸ்ரீ.